மெய்வழி சாலையிலிருந்து வருகை புரிந்துள்ள மெய்வழி முத்து முகமது அண்ணா அவர்களை முக்கிய பேருரையாற்ற அன்புடன் அழைக்கின்றேன்.
காணோ காணோனா செம்மல் பேரால் காசினி மாந்தர் கூடி வீணிலே கொடிய தேற்றி விளையாடி வாழ்ந்தார் இன்னா ஞானத்தை யாரும் நேரே நன்னிட குகு மாற்றி வானுலா கொடிக்கம்பத்தில் மனுமகன் ஏற்றும் சீரே. இப்ப நான் அந்த பாட்டை தோத்திரம் வந்து உங்களுக்கு எல்லாம் புதுசா இருக்கும். இதை நான் முந்தா நாள் தான் சின்னவங்கள்ட்ட நான் வாங்கினேன். ஏன்னா இது இன்னும் வந்து ஆதிமை உதயபூரணத்துல வேதாந்தத்துல ஏறலை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. கொண்டாங்க, நான் அதை கொடுங்க, நான் மதுரை கிளச்ச ஆணை முதல் அரையேற்றம் பண்ணீரேன்னு சொல்லி வாங்கிட்டு வந்து படிச்சுட்டு வந்துறேன். ஏன்னா நீங்க பார்க்கலாம், என்னடா இந்த இது நம்ம ஆதிமை உதயபூரணத்துல இல்லாதவங்க படிக்கிறாரேன்ட்டு, அதுக்காக சொன்னேன். ஆனா அடுத்து பிரிண்ட் போட போகும்போது இதை ஏற்றிடுவாங்க. இங்கே வரைய புரிந்திருக்க அனைவருக்கும் முதற்கண் என் நமஸ்காரம். வேதத்தில் இறைவன் கூறியது, நான் உன்னிடத்தில் ஒரு துளை ஒரு தலைமுறை காலம் குடியேறி இருக்கிறேன், நீ என்னை திரும்பி பார்க்க மாட்டாயா என்பது இறைவனுடைய தீர்ப்பு. இவ்வார்த்தை எமக்கு மட்டுமல்ல, சர்வ மனுக்குல தலைகளுக்கும் சொந்தமானது. மேலும் இறைவன் கூறுறது என்னன்னா, நீ இங்கே நீ என்னை பார்க்காட்டினா அங்கே நீ வெளி விழிக்குருடனாத்தான் இருப்ப. ஏன்னா இங்கே பாத்துறணும், அதுக்குத்தான் நான் உன்னை படைச்சேன்னு சொல்லி நரகதூளத்தை உடையவனாகி இருப்பார். உன்னை வீணுக்காக படைக்கவில்லை. மனிதனானவன் என்னுடைய ரகசிய பெட்டகம். தெய்வம் என்ன சொல்றாங்க, மனிதன் வந்து என்னுடைய ரகசிய பெட்டகம். நான் ஆடு மாடு இதுகளுக்கெல்லாம் வந்து தேவையே கிடையாது, மனிதன் ஒரு ஆளுக்கு தான் தேவை அப்படின்னு சொல்றாங்க.
இறைவனதை ஜட்ஜ் ஜட்ஜ்மெண்ட் பாவியாகி நரகத்திற்கு ஆளாக போவதற்கு ஒருவரையுமே இறைவன் படைக்கவில்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா, நம்மெல்லாம் மனுஷனா பிறந்தோம்னா நம்ம சொர்க்கத்துக்கு போக வந்து இறைவனுடைய குறிக்கோள். ஆனா வெளி உலகத்துல என்ன சொல்றாங்கன்னா, செத்ததுக்கு அப்புறம் என்னையா இது திருப்பி வந்து என்னத்தையாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டு இருக்க, செத்ததுக்கு அப்புறம் தான் தூக்கி கொண்டு அடக்கம் பண்ணிட்டு நாங்க குவார்டர் அடிச்சுட்டு குப்புறப்படுத்துறோம்லங்கிற. ஏன்னா வெளி உலகத்தினுடைய நிலப்ப அப்படி. ஆனா தெய்வம் வந்து நம்மளை வந்து எந்த மனிதர்களையும், நம்ம மட்டுமில்ல, நம்ம மெய்வெளி குல மக்கள் மட்டுமில்ல, உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களையுமே வீணுக்காக படைக்கவில்லை. விதி போல் ஆகும் என்று இந்த உலகத்தில் பெரும்பாலோர் சொல்கிறார்கள். கொஞ்சம் அந்த புறத்தை புரட்டி பார்க்காதவர்களே இப்படி சொல்வார்கள். விதி போல் ஆகிறது என்றால் ஒருவன் பாவியாக போகிறது பெருங்கருணை பேரருளான இறைவனுக்கு விருப்பமாகுமா? விதி போல ஆகும்னு சொல்லி முடிச்சுட்டு போயிடுறேன். ஆனா என்ன கேட்டீங்கன்னா பாவியா போறேன். அந்த பாவியா போறதுக்கு வந்து படைச்ச தெய்வத்துக்கு விருப்பமாகுமானா பரபரன்னு முழிப்பேன், வேற என்னத்தை சொல்லுவேன். அப்படியெனில் அந்த பிரம்ம பிரகாசமாகிய நித்திய ஜீவமாணிக்கத்தை இருதயத்தில் வைத்து படைத்திருக்க மாட்டான் அல்லவா? அதுவன்றி மனிதனுக்கு சொர்க்க நரகம் என்றும் தீமை என்ற தீர்ப்பும் எடுத்து வைத்திருக்க மாட்டானே. மனிதனுக்கு மட்டும்தான் சொர்க்கம் நரகம், மற்ற எந்த ஒரு ஜீவனுக்கும் இல்லை. உன் உயிர் உன் சொந்த சொத்துத்தானே. ஆம், அது உன்னிடத்தில் இருக்கும் இடம் தெரியாமல் அதனால் தான் யமன் உன்னிடத்தில் இருந்து அதை நேராக பறித்துக் கொண்டு போகிறார். உயிரை கண்டு அது இருக்கும் இடம் தெரிந்து அது இருக்கும் இடம் தெரிந்து அதன் மேல் கவனம் இருந்தால் அதை இன்னொருவன் கை போட்டு விடாமல் திருடாமல் காப்பாற்றுவாய் அல்லவா? உன் உயிரை உனக்கு அறிமுகப்படுத்தி வைப்பதுவே எம் பிரம்ம வித்தை செயல் என்று நமது தெய்வம் கூறுகிறார்கள். அந்த மெய்க்கல்வியே நம் தேவ மக்களுக்கு நாம் கற்பித்து வைத்துள்ளோம். நீ பிறக்கும் போதே உனது பெண்டு பிள்ளைகள் கூடவா பிறந்து வந்தன? இல்லையே, தனியாத்தானே வந்திருக்கிற. ஆனால் உன் கூடவே பிறந்து உன்னை வளர்த்து உனக்கு எல்லா நன்மைகளையும் செய்து வருகின்ற பொருளை அந்த ஜீவனை பார்க்க கூட ஆசை வராமல் கைவிட்டால் இறைவன் உன்னை எப்பேற்கத்த நன்றி கெட்ட பாவி என்று நினைப்பான். தன் ஜீவனை அறியாதவன் சொல்லும் வார்த்தைகள் அனைத்தும் வியர்த்தம் அனு அனித்தியமே. தன் ஜீவனை அறிந்து சொல்லுகின்றவர்கள் வார்த்தை யாவும் நித்தியமே. நிஜமான தெய்வம் எது என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? ஆம், உங்கள் சொந்த லட்சிய வித்து வஸ்துவாகிய உயிரை வெளியே இழுத்து காட்டி உங்களை தரிசிக்க செய்து வைக்கின்ற ஒரு நடமாடும் தெய்வ திருமேனியரே நிஜ செயலுடைய தெய்வம். இதுதான் சர்வ வேதங்களின் முடித்த முடிவு. இதை விட்டு ஊரில் இருக்கும் நகல் தெய்வம் என்று சொல்லி வணங்குகிறார்களே, அது நிஜமான தெய்வம் ஆகாது. அதாவது நமக்குள்ளே இருக்காங்கிறது என்ன சொல்ற, காணப்பா கோவில் என்றும் தீர்த்தம் என்றோ காசினியில் செம்பால் விக்கிரம் என்றோ பேனப்பா உலகத்தோ தங்களை தான் பேய் போல திரிந்தலைய படைத்தார் ஈசன். நானப்பா தேவதையை பணிந்திட்டாலோ நதிகள் எல்லாம் தேடி போய் மூழ்கினாலோ உனப்பா உன் வீட்டு குள்ளிருக்கும் ஒளியுள்ள வஸ்துவைத்தான் அறிந்து காணே. இது யார் சொல்லியிருக்காருன்னா பாபாட்டி சித்தர் சொல்லியிருக்காரு. ஒரு குழந்தை தாயின் கருவறையில் இருக்கும் போது மகா நாற்றமுடைய விடக்காகிய ஊனி உண்டு வளர்ந்தாலும் திறந்து எடுத்து குளிப்பாட்டி அதன் உச்சியை முகர்ந்து பார்த்தால் ஒரு இனிய மனம் வருகிறது. அது எப்படி வருது? மனுக்கென தனி சுதந்திரமாக கொடுக்கப்பட்டுள்ள இவனுக்கு உள்ளிருந்து கொண்டு ஒரு துளை ஒரு தலைமுறை காலம் இவனை நாராமல் காப்பாற்றி வருகிற வருகிறதுமான நித்திய தேகம் இவன் தேவ பிறப்பை எடுத்து கட்டாயம் குறிப்பாக வேண்டும். ஜென்ம சாபால்ய வைர தேகம் ஒன்று இவனுக்குள் இருப்பதையே அது காட்டுகிறது. அதன் மனமோ அவ்வாறு விசிறி வீசுகிறது. அப்படியான உன்னத பிறப்பெடுத்த இவன் தலையில் பிரசவம், பிரசவம்னா என்ன, பிறந்தது சவமான்னு கேட்கிறாங்க. பிரசவம் என்ற அவப்பெயர் ஒன்று மனிதனுக்கு ஏற்படுகிறது. இதை மாற்றி ஒரு தெய்வ நாமம் ஒன்று உனக்கு வைக்கப்பெற்றது. அந்த நாமத்திற்குரிய தெய்வ முதலை இவன் காலமெல்லாம் சந்திக்காமல் மகா சுத்தமான ருசியான மனமுடைய உணவுகளையே சாப்பிட்டு வந்தாலும் கடைசியில் சாவு வந்து சந்தித்ததும் சவம் என்ற பழைய பேருக்குரிய சகிக்க முடியாத நாற்ற நர உடல் வந்து சந்தித்து விடுகிறது. இந்த அநியாய மரண ஆபத்தை மாற்ற வேண்டும் என்றால் தவச்செம்மலாகிய இதெல்லாம் மாத்துறதா இருந்துச்சுன்னா யாராலே முடியாது. தவச்செம்மலாகிய ஒரு தெய்வ தனிப்பிரான் நம்போல் ரூபத்தில் வந்து வாய்க்க வேணும். நம்போல ரூபத்துல வந்தவங்க நம்ம ஆண்டவங்களே. அதுக்கடுத்து யாரும் வரல. இப்ப ஆண்டவங்க வந்து ரூபத்துல வந்தாலும் இப்ப புதுசா வந்தவங்க கேட்கலாம், நீங்க எல்லாம் பார்த்திருக்கிறீங்க, நாங்கெல்லாம் பார்க்கல, நாங்க என்ன செய்யறதுன்னு கேட்டாலும் இன்னைக்கு அவங்க தவத்துலதான் இருக்காங்க. அங்கே போய் கையேந்தி அவங்க கோரிக்கையில வச்சீங்கன்னா அதை நிவர்த்தி பண்ணத்தே செய்வாங்க. பிற நிவர்த்தி பண்ணாமல இன்னைக்கு பாத்தீங்கன்னா காசாய தலப்பா கட்டினவங்க பாத்தீங்கன்னா இருக்கக்கூடியதுல வந்து ஒரு பத்து சதவீதம் கூட இருக்காது. எல்லாம் தொண்ணூறு சதவீதம் என்னன்னு கேட்டீங்கன்னா வெண்தலப்பாக அடைந்திருந்த ஆளுங்க இருக்கிறாங்க. அப்ப அவங்களுக்கெல்லாம் அவங்களுக்கும் வந்து ஒரு நல்லடக்கம் வேணுங்கிறதுக்காக அவங்களும் வந்து நம்ம தெய்வத்தில வந்து கையேந்துறாங்க. கையேந்தி பெற்றதுனாலதான் வருது. இல்லாட்டினாக்க அப்ப தெய்வம் இல்ல, இனிமே என்ன இருக்குன்னு சொல்லி யாரும் நினைக்கல. தெய்வம் இங்கே உயிரோட இருக்கிறாங்க. நம்ம எப்பவுமே திரு சிந்தனையோட இருந்து அவங்கள்ட்ட கோரிக்கையை வச்சு நம்ம கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். உன் வீட்டில் நீ தேடி வைத்திருக்கு தேடி வச்சிருக்கிற உரல் உலக்கையெல்லாம் எங்கனுக்குள்ள இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். அந்த உரல் உலக்கை இருக்கிற இடம் தெரிஞ்சுனாக்க இப்ப ஏதோ குத்தணும் கொள்ளணும்னாக்க கரெக்டா அந்த இடத்த போய் எடுத்துருவோம். ஆனா நம்ம மனிதனுடைய உயிர் எங்கனுக்குள்ள இருக்குன்னு நம்ம என்னைக்காவது தெரிஞ்சு வச்சிருக்காமானா தெரிஞ்சு வைக்கல. நம்ம தெரிஞ்சு வைக்காதனாலதான் என்னன்னு கேட்டீங்கன்னா எவன் வந்து ஈஸியா லாவிட்டு போயிருக்கேன். இப்ப நம்ம அந்த செல்போன் வச்சிருக்கிறோம், ஆஹ் நைட்டு படுக்க போகும்போது ஒரு இடத்துல வைப்போம், காலையில குளிச்சு முடிச்சு அது எந்த இடத்துல இருக்கோ அதை எடுத்துருவோம். ஒரு வாட்சை கட்டுறதா இருந்தா எடுத்துருவோம். அந்த இடம் தெரியணும். தெய்வம் என்ன சொல்றாங்க? உன் உயிர் இருக்கும் இடத்தை நீ அறிந்து கொள். உயிர் இருக்கும் இடத்தை அறிந்து கொண்டால் தான் யமன்ட்ட இருந்து நீ காப்பாற்ற முடியும், இல்லைனாக்க களை விட்டுருவ அப்படிங்கிறாங்க. ஆதியிலே பிறந்த சத்தம் இருந்து வந்தது எங்கே? அப்புப்பும் கலந்து நின்ற அறிபொருள் நூல் எங்கே? சேதி இதன் முன்னிருந்த முப்புரி நூல் எங்கே? சேரியிலே ஐந்து வித கலப்பதுவும் எங்கே? மேதினியில் கலந்த பஞ்ச பூத நிலை எங்கே? வேத முதல் ஆன உயிர் நிலைப்பிடமும் எங்கே? சேதி எல்லாம் உடம்பினிலோர் இடந்த நிலே பேசி ஜெகத்துக்கெல்லாம் சென்மா சாபல்யம் என் செப்பே. ஆதிமை உதயபூரண வேதாந்தத்துல தேவர் நமக்கு கொடுத்துருக்குறாங்க.
தன் ஜீவனை காணார், தன் உயிரை காணார், இறைபொருளை காணார். கடவுள் இல்லை என்று சொல்லுகிறவன் தன்னிடத்தில், அதாவது தன் கடத்தில் உயிர் இல்லை என்று சொல்லுகிறவனே ஆவான். அப்படி ஓடி ஆடி நடக்கிறானே என்கிறார்கள். அது ஒரு நடைபிணம் என்றே சொல்லலாம். அதாவது தெய்வம் இல்லைன்னு சொல்றவனை என்ன சொல்றாங்கன்னாக்கா, அவன் வந்து முடிச்சிடறேன், ஒரு சின்ன கதை வேற சொல்லணும். நீ இருக்கிற உலகம் எப்படி போய்விட்டது என்று கேள். உன் உலகத்தில் எங்கே சென்று பேசினாலும் உயிரை பார்ப்பதா என்றுதான் கேட்பார்கள். என்ன நீ வந்து சம்பந்தம் சம்பந்தம் இல்லாம வந்துகிட்டு எதைய பார்த்தீங்கன்னா சொல்லலாம், உயிரை பார்க்கிறியான்னு சொல்லி புதுசா ஒரு கேள்வியை கேட்டு ஏயா என் உயிரை போட்டு வாங்குறேன்னு சொல்லி கேட்பாங்க. அது எப்படி உயிரை பார்க்க முடியும் நிறைய பேர் சொல்லுவாங்க. அறிவை பார்த்தேன் என்று சொல்லுகிறவர்கள் நிறந்த எல்லைதான் இந்த மெய்வழிச்சாலை. உயிரை பார்த்தேன், அறிவை பார்த்தேன், வேற எந்த எல்லையிலையும் கிடையாது. வேற நீங்க எந்த உலகத்துல போய் கேட்டாலும் உயிரை பார்த்தியா அறிவை பார்த்தியானாங்க அது எங்க இருக்குங்க, நீங்க சொல்லித்தே எனக்கே தெரியும்பாங்க. அந்த அளவுக்கு இருக்கிறாங்க. இந்த பிரமாண்ட நெடும் விரிபுவனத்தில் முன்னே இந்த எல்லை எம்மாத்திரம் என்று நினைப்பாய். ஆனால் இந்த எல்லை உலகத்தை எல்லாம் விழுங்கி நிற்கின்ற எல்லை என்று பாரதூரமான நெடுங்காலத்திற்கு முன் இருந்த கலைமணி காட்சி கவின்கோடு கண்ட கபீர்தாஸ் அவர்கள் தீர்க்கமாக கண்டு சொல்கிறார்கள். உயிர் கானடா வாசி நிலை காட்டி சொல்லி கங்குல் மதி ரவியுடைய கருணை காட்டி தானடா கர்ப்ப நிலை காட்டி மீண்டும் சாரணையோ தாரணையோ சாட்சியேதான் கோணடா குரு நிலையை தெரிய காட்டி குலதெய்வம் இது என்று குறித்து சொல்லி நானடா நான் இருக்கும் இடம்தான் காட்டி நவிலுவார் நன்மார்க்க நாதர்தாமே. உயிர்ப்பு ஊர் உயிர் பயிரேற்றும் ஊர் என்று எல்லோரும் தேவலோகம் கைலாசம் வைகுண்டம் என்று இன்னும் வேறு வேறு நாமங்களை கொண்டு அழைப்பது எல்லாம் இந்த மெய்வழிச்சாலையைத்தான். நமக்கு நெடுங்காலத்திற்கு முன்னர் தோன்றிய மாகாளியம்மன் நாற்பங்கு எல்லை காட்டி இந்த எல்லைத்தான் குறிவைத்திருக்கிறார். ஆகவே எங்கெங்க எந்தெந்த வேதங்கள் சொன்னாலும் எந்த எல்லையை காமிச்சாலும் நம்ம மெய்வழிச்சாலவே, அதை தவிர வேற எந்த ஊரும் இல்லை. ஒரே ஒரு சின்ன கொதை அனுமதி கொடுங்க. ஒரு ஊர்ல ஒரு குளம் ஒண்ணு இருந்துச்சு. அதுல ஒரு ஆமை, ஒரு மீன், ஒரு தவளை.
இது எங்களுக்குலாம் என்ன சண்டை வந்திருக்குனாக்க, ஆமை என்ன சொல்லியிருக்கு, நான் ரொம்ப ஸ்ட்ராங்கானது, என் ஓட பார்த்தியா எப்படி ஸ்ட்ராங்கா இருக்குன்னு, நீ எல்லாம் என்ன ஒரு ஆளுன்னு சொல்லி கேட்டிருக்கு. மீன் என்ன சொல்லியிருக்கு, என்னை பார்த்தோன்னே எல்லா பேரும் தூக்கிட்டு போயிடுவாங்க, ஏன்னா என் மேல அவ்வளவு பெரிய அவங்களுக்கு அப்படின்னு சொல்லியிருக்கு. தா எதுக்குன்னா திங்கிறது தேன், வேற என்ன கொண்டு தொட்டில ஓட்ட வளர்க்க போறாங்க. அப்புறம் கடைசியில என்ன தவளைட்டு என்ன சொல்லி ஏளனமா சொல்லிருக்காங்க. தவளை என்ன சொல்லியிருக்கு, என்னை யாரும் சீண்டல்னா விட்டு போங்கப்பா அப்படின்னு இருக்கு. ஒரு நாள் என்ன பண்ணிருக்கேன், மீனை வந்து அந்த குளத்துல வலைய போட்டேன். வலைய போட்டா மூணு மாட்டிக்கிடுச்சு. மூணு மாட்டின உடனே என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆமை ஒண்ணு கிடைச்சிருக்கு, மீன் ஒண்ணு கிடைச்சிருக்கு, ஒரு தவளை ஒண்ணு கிடைச்சிருக்கு. இந்த ஆமையை மல்லாக்க போட்டு அதுக்கு மேல ஒரு பெரிய கல்லை தூக்கி வச்சுட்டேன். மீனை பார்த்திருக்கேன், அது நெளிஞ்சுக்கிட்டே இருந்திருக்கு. ஆத்தங்கிற ஓரத்துல வந்து நாடல் மாதிரி இருக்கும்ல, அதுல செவிலோட சேர்த்து குத்தி கொடியேத்துற மாதிரி நிப்பாட்டி வச்சுட்டேன். இதை பார்த்திருக்கேன். கடைசியா தவளை, ஓ சனியனே நீ வந்து சேர்ந்துட்டு இருக்கியான்னு பத்தி விட்டேன். அப்ப அந்த தவளை என்ன பாட்டு பாடி இருக்குன்னா, ஆயிரத்து பத்திர கோத்திர மல்லாத்திர கல்லாத்திர நூற்றி பத்திர கோத்திர துல்லாத்திர கொடியேத்திர பத்திர பத்திர கோத்திர தத்திர தத்திர போத்திர என்று சொல்லிவிட்டு அது புறப்பட்டு போயிடுச்சு. ஏன்னு கேட்டீங்கன்னா, ஐம்பது பேர் அதை ஏளனம் பண்ணாங்கல்ல, நான் தாண்டா உசுரோட இருக்கேன், இப்ப நீங்க எல்லாம் ஜாக போறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு போகுது. அதே மாதிரி நமது மெய்வழி குல மக்களுக்கு வந்து ஆணவம் இதெல்லாம் இருக்கக்கூடாது. எல்லார்ட்டையும் ஒரு சகோதரமா பழக கொள்ளை இந்த மாதிரிதான் வந்துகிட்டு இருந்தா தான் மெய்வெளியில வந்து நம்ம நீடிக்க முடியும். நஷ்ட கஷ்ட நஷ்டம் எல்லா இடத்துலையும் இருக்கத்தையும் செய்யும். எந்த ஒரு இடத்துக்கு போனாலும் சிரமமும் இருக்கும், சிக்கல் இருக்கத்தையும் செய்யும். அதையெல்லாம் பெருசுப்படுத்தாம எல்லோருடையும் சகோதரமாக பழகி நாம் மெய்வெளி மேலும் நாம் பயணிப்போம் என்று கூறி எனக்கு வாய்ப்பளித்த நல்லுள்ளங்களுக்கு நமஸ்காரம்.